வணக்கம். வில்லிசை புலவர் தச்சநல்லூர் முத்துராஜம்மாள் பேசுகிறேன். இது ரெண்டு பேருமே இப்போ புதுசாக பாடுதாங்க. இது எங்களுடைய தலைமுறை, நாலாவது தலைமுறை. எங்களுடைய தாத்தா நாடகம் நடித்தாங்க, அடுத்தால எங்கள் பாட்டி நாயனம் வாசித்தாங்க, அடுத்து எங்கள் அம்மா புலவர், எங்கள் அப்பா ஒரு வில்லிசை கலைஞர். இப்போ அடுத்து நாங்கள் எங்களுடைய தலைமுறையில் நான், எங்கள் அக்கா, என் தங்கச்சி 3 பேர் பாடிக்கிட்டு இருக்கோம். அடுத்து எங்களுடைய குழந்தைகள் கௌசல்யா, துர்காதேவி 2 பேரையும் நாங்கள் பாட வச்சுருக்கோம். ஏன்னா இவங்க வந்து வில்லிசை தான் பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் கும்மி பாட்டை படிக்க வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இப்போ கும்மி பாட்டு, அடுத்தால நாங்கள் villupattu தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வில்லிசை புலவர், துணை பாடகி. வில்லிசை புலவர் கௌசல்யா, துணை பாடகி துர்காதேவி. இப்போ எங்களுடைய நாலாவது தலைமுறையாக இவங்க 2 பேரையும் நாங்கள் பாட வச்சுருக்கோம். அடுத்த தலைமுறை வந்து எப்படிங்கிறத நாங்கள் சொல்ல முடியாது. எங்களுடைய தலைமுறைக்கு பிறகு, எங்களுக்கு பிறகு எங்களுடைய குழந்தைய நாங்கள் படிக்க வச்சுருக்கோம். அதனால் எல்லாருடைய கலைஞர்கள் அத்தனை பேர்களும், கலைஞர்கள் மட்டுமல்ல, எல்லா ஊர்க்காரர்களும் எல்லா கோயில்களிலும் எங்களுடைய புகழ் ஓங்குக, எங்களுடைய குழந்தைகளை ஆசீர்வதிக்க இந்த கலைஞர்கள் அத்தனை பேரும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து எங்கள் அக்கா சரோஜாவை பேசுவாங்க.
வணக்கம். நாங்கள் மூணாவது தலைமுறையாக பாடி இப்போ எங்கள் பேத்தி ரெண்டு பேரும் நாலாவது தலைமுறையாக பாடுறாங்க. எங்கள் அப்பா பாடி, எங்கள் அம்மா, தாத்தா, பாட்டன், பூட்டன் எல்லாருமே எங்களுக்கு பரம்பரை தொழில் இது. நாங்கள் இப்போ அக்கா தங்கச்சி 4 பேரும் பாடிக்கிட்டு இருக்கோம். அது போக இப்போ எங்கள் பிள்ளைகளை நாங்கள் பாட வைக்கோம். எங்கள் பிள்ளைகளையும் villupattu பாட வைக்கணும், படிக்க வைக்கணும் ஒரு ஆசை தான். இருந்தாலும் எங்களுக்கு பிறகு படிக்கிறதுக்கு பிள்ளைகள் இல்லை பரம்பரை தொழிலுக்கு. அதனால் நாங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கோம். நம்ம நாட்டுப்புற கலைஞர் மக்களும் மற்ற பெருமக்களும் எங்கள் பிள்ளைகளை வாழ்த்தும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்கள் அப்பா ஒரு ஃபேமஸான உடுக்குக்காரங்க. உடுக்குலேயே சக்கரவர்த்தின்னு பேர் வாங்கின tirunelveli மாவட்டம் அல்ல, கயத்தார் ஏரியா, தூத்துக்குடி மாவட்டம் அத்தனையிலே எங்கள் அப்பா அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஆள். அவங்களுடைய குடும்ப வாரிசுகள் இதோட எங்களோட முடியக்கூடாதுங்கிறதுக்காக தான் எங்களுடைய குழந்தைய நாங்கள் பாட வச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து மட்டுமல்ல, என் தம்பி இன்னைக்கு உள்ள கலையில் என் தம்பி உடுக்கில் அவன் ஒரு வித்வான். இன்னைக்கு அவன் சக்கரவர்த்தின்னு பேர் வாங்கியிருக்கான். ஏன்னா அடுத்த தலைமுறையாக அவனுடைய மகா தான் கௌசல்யா. இது எங்கள் அக்காளோட பேத்தி, மகம்பிள்ளை பேத்தி, நாங்கள் படிக்க வச்சுருக்கோம். அது மட்டுமல்ல, என்னுடைய கணவரும் கூட அடிக்க தான் செய்தாங்க. அதனால் எங்கள் குடும்பமே, என் தம்பி பிள்ளைகள் அத்தனை பேருமே இந்த கலைத்துறையில் தான் நாங்கள் இருக்கோம். பரம்பரையாக இந்த கலையை விடக்கூடாது, நாட்டுப்புற கலையை மட்டுமல்ல இந்த கிராமிய கலையை விடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் படிக்க வச்சுருக்கோம். அதனால் எல்லாருடைய ஆதரவும் எங்களுக்கு தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா நாடி வா வா தேடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே. மூல முதல் பொருளே முக்கண்ணனா தன் மகனே, மூல முதல் பொருளே முக்கண்ணனா தன் மகனே, மூவுலகை ஆளுகின்ற மும்மூர்த்திக்கு பெரியவனே வா வா கஜமுகனே.
வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா நாடி வா வா தேடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
தந்தைக்கு முன்னாலே தரணி காக்க வந்தவனே, தந்தைக்கு முன்னாலே தரணி காக்க வந்தவனே, தாய போல பெண்ணை கேட்டு தண்ணி கரை அமர்ந்தவனே வா வா
கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா நாடி வா வா தேடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
அழிலை மேல் பள்ளி கொண்ட ஆயரோட மருமகனே, அழிலை மேல் பள்ளி கொண்ட ஆயரோட மருமகனே, அடியாளோட சத்தம் கேட்டு ஐங்கரனே வாரும் ஐயா வா வா
கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா நாடி வா வா தேடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
யா பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் மருமகனே, பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் மருமகனே, பாடுகின்ற சத்தம் கேட்டு பாங்குடனே வாரும் ஐயா வா வா
கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா நாடி வா வா தேடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
ஐயா பானை வயிற்றோனே பக்தர்களை காப்பவனே, பானை வயிற்றோனே பக்தர்களை காப்பவனே, பார்வதியால் பெற்றெடுத்த பாலகணபதி வாரும் ஐயா வா வா கஜமுக.
வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே. ஓடி வா வா நாடி வா வா தேடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே.
ஐயா வன்னி மரத்தடியில் வரங்கள் தரும் பிள்ளையாரே, வன்னி மரத்தடியில் வரங்கள் தரும் பிள்ளையாரே, வில்வ மரத்தடியில் வினைகள் தீர்க்கும் நாயகனே வா வா கஜமுகனே.
ஏ வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே. வடி வா வா நாடி வா வா ஓடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே.
ஐயப்ப சாமிக்கு தான் அண்ணனாக ஆனவனே, ஐயப்ப சாமிக்கு தான் அண்ணனாக ஆனவனே, வையகத்து மக்கள் எல்லாம் வணங்கும் விநாயகனே வா வா கஜமுகனே.
ஏ வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே. ஓடி வா வா நாடி வா வா தேடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே.
ஐயா பொல்லாத சனி பகவான் முடிக்க உன்னை வந்தபோது, பொல்லாத சனி பகவான் முடிக்க உன்னை வந்தபோது, நாளைக்கு நாளை என்று நாள்தோறும் ஜெயித்தவனே வா வா கஜமுகனே.
ஏ வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே. ஓடி வா வா நாடி வா வா தேடி வா வா கஜமுகனே வரமருள வா வா கஜமுகனே.
ஐயா தொப்பை கணபதியே தொந்தி விநாயகனே, தொப்பை கணபதியே தொந்தி விநாயகனே, அப்பம் பொறி கடலை அவளுடனே நான் படைப்பேன் வா வா கஜமுகனே.
ஏ வா வா கஜமுகனே
வரமருள வா வா கஜமுகனே.
ஓடி வா வா நாடி
ஓடி வா வா நடி வா வா தேடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
நன்னநாதீனம் தன்னநாதீனம் தன்னநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் தன்னானே தன்னநாதீனம் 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 தன்னானே.
தன்னநாதினம் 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 தன்னானே, தன்னநாதினம் தன்னானே, தன்னநாதினம் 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 தன்னானே.
செந்தில் வடி வேலவாரை சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினை ஓட இங்கு தஞ்ச முகம் தங்க வெள்ளி குஞ்சரங்கன் பாட தன்னநாதீனம் தன்ன
தன்னநாதினம் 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 தன்னானே, தன்னநாதினம் தன்னானே, தன்னநாதினம் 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 தன்னானே.
ஒன்னாபடி எடுத்து வசந்த பூவா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவசாமி முன்னோரையன பேச்சிய தலமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
அம்மா சித்திர கோபுரம் கட்டவே,
எம்ம சித்திர கோபுரம் கட்டவே.
அம்மா சித்திர கோபுரம் கட்டவே.
அவாளா மண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலக்கி.
தன்னநாதினம் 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 தன்னானே, தன்னநாதினம் தன்னானே, தன்னநாதினம் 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 தன்னானே.
ரெண்டாம் படி எடுத்து ரத்தின கிளியா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவசாமியா முன்னோரையன பேச்சிய தலமாரியம்மன சித்திர கோபுரம் கட்ட.
எம்மா சித்திர கோபுரம் கட்டவே,
ஏ சித்திர கோபுரம் கட்டவே.
அவ சித்திர கோபுரம் கட்டவே.
அவாள மண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலக்கி.
தன்னநாதினம் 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 தன்னானே, தன்னநாதினம் தன்னானே, தன்னநாதினம் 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 தன்னானே.
ஏ மூணாம் படி எடுத்து முத்து பள்ளக்கா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவசாமி முன்னோரையன பேச்சிய தலமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
எம்மா சித்திர கோபுரம் கட்டவே,
எம்ம சித்திர கோபுரம் கட்டவே.
அவ சித்திர கோபுரம் கட்டவே.
அவாளா மண்ணுக்கு அழகு பூப்புத்து முத்தாரி வரலாம் பூஞ்சொலக்கி.
தன்னநாதினம் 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 தன்னானே, தன்னநாதினம் தன்னானே, தன்னநாதினம் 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 தன்னானே.
ஏ நாலாம் படி எடுத்து நாகரத்ன ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவசாமியா முன்னோரையன பேச்சிய தலமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
எம்மா சித்திர கோபுரம் கட்டவே,
எம்ம சித்திர கோபுரம் கட்டவே.
அவ சித்திர கோபுரம் கட்டவே.
அவாளா மண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலக்கி.
தன்னநாதினம் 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 தன்னானே, தன்னநாதினம் தன்னானே, தன்னநாதினம் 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 தன்னானே.
ஏ தன்னநாதீனம் தன்னானே. ஏ அஞ்சா படி எடுத்து அஞ்சு வர்ண கிளி ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவசாமியா முன்னோரையன பேச்சிய தலமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
எம்மா சித்திர கோபுரம் கட்டவே,
எம்ம சித்திர கோபுரம் கட்டவே.
அவ சித்திர கோபுரம் கட்டவே.
அவாளா மண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஜொலக்கி.
தன்னநாதினம் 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 தன்னானே, தன்னநாதினம் தன்னானே, தன்னநாதினம் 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 தன்னானே.
எமாரா படி எடுத்து அரும்பு மோதிர ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவசாமி முன்னோரையன பேச்சிய தலமாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
எம்மா சித்திர கோபுரம் கட்டவே,
எம்ம சித்திர கோபுரம் கட்டவே.
அவ சித்திர கோபுரம் கட்டவே.
அவாளா மண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலக்கி.
தன்னநாதினம் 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 தன்னானே, தன்னநாதினம் தன்னானே, தன்னநாதினம் தன்னநாதினம் தன்னானே.
மயலாம் படி எடுத்து எசக்க பூவா ஒர ஒரமா பத்திர காளியம் கருப்பசாமிய பெத்தவ தேவியா வல்லவ சாமி முன்னோர என பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
அவ சித்திர கோபுரம் கட்டவே.
எம சித்திர கோபுரம் கட்டவே.
அம்மா சித்திர கோபுரம் கட்டவே.
அவாள மண்ணுக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரலாம் பூஜொலுக்கு.
தன்னநாதினம் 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 தன்னானே.
ஏமா தன்னநாதீனம் தன்னானே.
தன்னநாதினம் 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 தன்னானே.
எட்டாம் படி எடுத்து பட்டு செல்லையா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோர என பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
அவ சித்திர கோபுரம் கட்டவே.
எம சித்திர கோபுரம் கட்டவே.
அம்மா சித்திர கோபுரம் கட்டவே.
அவாள மண்ணுக்கு அழகு பூ புத்து ஆத்தா வரலாம் பூஜலைக்கு போட தன்னநாதீனம் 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 தன்னானே.
ஓ தன்னநாதினம் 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 தன்னானே. தன்னநாதினம் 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 தன்னானே.
தன்னநாதீனம் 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 தன்னானே. தன்னநாதீனம் தன்னானே.
தன்னநாதினம்
தன்னநாதீனம் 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 தன்னானே. தன்னநாதீனம் தன்னானே. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
போச்சு.
நித்திரை வந்து நிலாபம் மறக்கிது உத்தரவு கொடு முத்தாரம்மா. நித்திரை வந்து நிலாபம் மறக்கிது உத்தரவு கொடு முத்தாரம்மா.
நித்திரையும் வந்து அம்மா.
தன்னநாதீனம் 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 தன்னானே. தன்னநாதீனம் தன்னானே. தன்னநாதீனம் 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 தன்னானே. தன்னநாதீனம் தன்னானே.